ஒரு இளைஞன் விவசாய வேலைக்காக விண்ணப்பித்தார். விவசாயி தனது தகுதிகளை கேட்டார். அவர் கூறினார், நான் ஒரு புயல் மூலம் தூங்க முடியும். இது விவசாயிக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அவர் அந்த இளைஞனை விரும்பினார். அதனால் அவரை வேலைக்கு அமர்த்தினார். சில வாரங்களுக்குப் பிறகு பள்ளத்தாக்கில் வீசிய புயலில் விவசாயியும் அவரது மனைவியும் விழித்துக் கொண்டனர். அவர் படுக்கையிலிருந்து குதித்து தனது புதிய வேலைக்கு அழைத்தார். ஆனால் அந்த இளைஞன் தூங்கிக் கொண்டிருந்தான். எனவே அனைத்தும் பாதுகாப்பாக இருப்பதை பார்க்க அவர்கள் விரைவாக விஷயங்களை சரிபார்க்கத் தொடங்கினர். பண்ணை வீட்டின் ஷட்டர்கள் பத்திரமாக கட்டப்பட்டிருப்பதை அவர்கள் கண்டனர். நெருப்பின் அருகே நல்ல மரக்கட்டைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதையடுத்து விவசாயியும் அவரது மனைவியும் அவர்களது சொத்துக்களை ஆய்வு செய்தனர். விவசாய கருவிகள் சேமிப்பு கொட்டகையில் வைக்கப்பட்டிருந்ததை கண்டறிந்தனர். கோதுமை மூட்டைகள் கட்டப்பட்டு தார்ப்பாய்களால் சுற்றப்பட்டிருப்பதை அவர் காண்கிறார். டிராக்டர் அதன் கேரேஜிற்கு மாற்றப்பட்டது. கொட்டகை சரியாக இறுக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. விலங்குகள் கூட அமைதியாக இருந்தன மற்றும் ஏராளமான தீவனங்களை கொண்டிருந்தன. புயலால் என்னால் தூங்க முடியும் என்ற அந்த இளைஞனின் வார்த்தையின் அர்த்தம் விவசாயிக்கு அப்போது புரிந்தது. இளைஞன் தனது வேலையை விசுவாசமாக செய்ததால் வானம் தெளிவாக இருக்கும்போது அவர் எந்த புயலுக்கும் தயாராக இருந்தார். அமைதியான காலங்களில் தயார்படுத்துதல் மற்றும் விடாமுயற்சி கடினமான காலங்களில் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு வழிவகுக்கும்.